மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவை சேர்ந்தவர்தான் சுஜித் மண்டல். இவருடைய மனைவிதான் சஞ்சனா. இந்த தம்பதிக்கு 1.5 வயதில் குழந்தையும் உள்ளது. இந்நிலையில்தான் சுஜித் மண்டல் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் நேற்று முன்தினம் ஏப்ரல் 14ஆம் தேதி சென்னை வந்திருக்கிறார். மதியம் 1:30 மணியளவில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் டிக்கெட் கவுண்டர் அருகே அவர்கள் நின்றுள்ளனர். அப்போது குழந்தை டிக்கெட் கவுண்டர் அருகே விளையாடி கொண்டு இருந்தது. திடீரென அந்த குழந்தை மாயமானது. குழந்தை காணாமல் போனதை அறிந்த சுஜித் மண்டல் சஞ்சனா தம்பதி ரயில் நிலையம் முழுவதும் தேடி பார்த்துள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. இதையடுத்து ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். ரயில்வே போலீசார் ரயில் நிலையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். அப்போது குழந்தை கடத்தப்பட்டது தெரிய வந்தது. அதாவது சுஜித் மண்டல் சஞ்சனா தம்பதியின் குழந்தையை 2 பேர் கடத்திச் செல்வது அந்த சிசிடிவி காட்சியில் பதிவாகியிருந்தது. மேலும் கண்காணிப்பு கேமரா மூலம் கடத்தல்காரர்கள் அடையாளமும் காணப்பட்டனர். இதையடுத்து ரயில்வே போலீசார் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்து தகவலும் தெரிவித்தனர். சென்னை முழுவதும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டனர். இதற்கிடையே தான் சென்னை கட்டுப்பாட்டு அறைக்கு போன் ஒன்று வந்தது. சென்னை எண்ணூர் பகுதியில் 2 பேர் சந்தேகப்படும்படி உள்ளனர் எனவும் அவர்கள் குழந்தையை கையில் வைத்து விற்பனை செய்ய பேரம் பேசுவதாக தெரிவிக்கப்பட்டது. கட்டுப்பாட்டு அறை போலீசார் உடனடியாக எண்ணூர் போலீசாரை அலர்ட் செய்தனர். சம்பவ இடத்திற்கு எண்ணூர் போலீசார் சென்றபோது அங்கிருந்த பொதுமக்கள் குழந்தையுடன் 2 பேரை பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். போலீசார் அவர்கள் 2 பேரையுமே கைது செய்து குழந்தையையும் மீட்டனர். முதற்கட்ட விசாரணையில் குழந்தையை விற்பனை செய்வதற்காக கடத்தியவர்களின் பெயர் கார்த்திக் மற்றும் செல்வம் என்பதும் தெரியவந்தது. மேலும் இந்த மீட்கப்பட்ட குழந்தை சுஜித் மண்டல் சஞ்சனா தம்பதியிடம் உடனடியாக ஒப்படைக்கவும் பட்டது. இந்த நிலையில்தான் கடத்தப்பட்ட குழந்தையை மீட்க 2 ஆட்டோ டிரைவர்கள் இதற்கு பெரும் உதவியாக இருந்தார்கள். இதற்கு அவர்கள்தான் முக்கியமாக பங்காற்றியுள்ளார்கள் என்ற விவரம் தற்போது வெளியாகியிருக்கிறது. அந்த 2 ஆட்டோ டிரைவர்களின் பெயர் நந்தகுமார், அப்துல். இது குறித்து நந்தகுமார் செய்தியாளர்கள் அளித்த பேட்டியில் கூறியது என்னவென்றால், நான் வஉசி நகர் சுனாமி குடியிருப்பில் இருக்கிறேன். நான் ஆட்டோ ஓட்டுகிறேன். குழந்தையை கடத்திய 2 பேரும் குழந்தையை பாரிஸ் கார்னரில் என்னை சவாரிக்கு அழைத்தார்கள். தேரடிக்கு செல்ல வேண்டும் என்றார்கள். நான் அவர்களை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு தேரடிக்கு சென்று கொண்டிருந்தேன். ஆட்டோவில் அவர்கள் வரும்போதே இருவருமே 2 லட்சத்துக்கு போகும், 1.5 லட்சத்துக்கு போகும் என பேசிக்கொண்டே வந்தனர். மேலும் அவர்களின் முகத்தை பார்க்கும்போது எனக்கு சந்தேகமும் எழுந்தது. இதற்கிடையே தேரடியில் ஆட்டோவில் இருந்து இறங்கியவர்கள் எனக்கு சவாரிக்கு காசு கூட தரவில்லை. இதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நான் ஃபாலோ செய்ய தொடங்கினேன். அப்போது தம்பி அப்துல் ஆட்டோவில் அவர்கள் தேரடியில் இருந்து நேதாஜி நகர் சுனாமி குடியிருப்புக்கு சென்றனர். அப்போது 3000க்கு குழந்தையை விற்க முயற்சி செய்ததும் தெரிய வந்தது. அங்குள்ள சின்ன சின்ன பையன்களிடம் குழந்தையும் உள்ளது. 3000 ரூபாய் தான், உங்கள் அம்மா வாங்கிவாங்களா என கேட்டனர். இருவரும் மதுபானம் குடித்து கஞ்சா போதையில் இருந்தது போல் தெரிகிறது. நானும் அப்துல்லும் சேர்ந்துதான் அவர்களை பிடித்து போலீசில் ஒப்படைத்தோம். குழந்தை மீட்கப்பட்டது. இருவரும் எந்த ஏரியா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஒருவர் ஆட்டோ ஓட்டுநராக கூறினார் என்றும் அவர் கூறினார். அதே போல ஆட்டோ டிரைவரான அப்துல் கூறுகையில், என்னுடைய பெயர் அப்துல். நான் எர்ணாவூரில் உள்ள சுனாமி குடியிருப்பில் தான் இருக்கிறேன். தேரடியிலிருந்து என் வண்டியில் 2 பேரும் ஏறினார்கள். என் வண்டியில் இன்னொருவர் இருந்ததால் அவர்கள் எதுவுமே பேசவில்லை.
பாரதி நகரில் நான் இறக்கிவிடவும் அண்ணன் நந்தகுமார் வந்து வண்டிக்கு உனக்கு பணம் தந்தார்களா என்று கேட்டார். நான் எனக்கு சவாரி காசை இன்னும் தரவில்லை என்றேன். அப்போதுதான் அவர்தான் சொன்னார், இவர்கள் இரண்டு பேருமே குழந்தையை விற்பது போல பேசுகிறார்கள் என்று சொன்னார். நாங்கள் அனைவருமே சேர்ந்து அவர்களை போலீசில் பிடித்து ஒப்படைத்தோம் என்றும் கூறினார். இந்த நிலையில்தான் கடத்தப்பட்ட குழந்தையை மீட்க உதவிய இரண்டு ஆட்டோ டிரைவர்களையும் போலீசார் மற்றும் பொதுமக்களும் பாராட்டி தெரிவித்து வருகிறார்கள். கைதான இரண்டு பேரிடமும் தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. இருவரும் குழந்தையை ஏன் கடத்தினார்கள், இதற்கு முன்பு குழந்தை கடத்தலில் ஈடுபட்டனரா என்பது தொடர்பாகவும் தீவிரமான விசாரணை மேற்கொண்டும் வருகிறார்கள். மேலும் மீட்கப்பட்ட குழந்தையான சுஜித் மண்டல் சஞ்சனா தம்பதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் 1.5 வயது குழந்தை மதியம் 1:30 மணிக்கு கடத்தப்பட்ட நிலையில் அடுத்த 4 மணி நேரத்திலேயே மாலை 5:30 மணிக்கு போலீசார் அந்த குழந்தையை பத்திரமாக மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்த சம்பவமானது தற்போது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.